Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் இப்போ இந்த கத்திரிக்காய் செடிக்கெலாம் வந்து நான் உரம் கொடுக்க போகிறோம். பாருங்கள், கத்திரிக்காய் செடியெலாம் வச்சதுலேருந்து நம்ம வந்து உரம் கொடுக்கவே இல்லை. ஒரு எட்டு தொட்டில் இருக்குது நம்மக்கிட்ட வந்து ஒரு எட்டு செடி இருக்குது. அதுக்கெல்லாம் வந்து இன்றைக்கி நம்ம கொஞ்சம் உரம் கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிறோம். பாருங்கள், செடியெல்லாம் பாருங்கள் எப்படி எந்த அளவுக்கு ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கிறதுனால செடி வளர்ச்சி எல்லாம் அப்படியே ரொம்ப டல்லாக இருக்குது. அதேமாதிரி இந்த கம்பளி பூச்சி இருக்கிறதுனால அந்த இலைகளெல்லாம் வந்து சாப்பிடுது. அது எல்லா செடியிலுமே பரவுது. அந்த கம்பளி பூச்சி வந்து நம்ம பார்த்தோம்னா உடனே எடுத்து போட்டு நசுக்கி போட்டுருங்க. தோட்டத்தில் வச்சிங்கன்னா எல்லா செடியும் பரவிடும். இப்போ நான் கத்திரிக்காய் செடியெல்லாம் பாருங்கள், ஒரே இடத்துல சம ஒரே இடத்துல வச்சு தான் நான் வந்து இப்போ வந்து அதுக்கு வந்து உரம் கொடுக்க போகிறேன். நம்ம வைக்கும்போது நம்ம மாற்றி மாற்றி இடம் மாற்றி மாற்றி வச்சுக்கலாம். எடுத்து வைக்கும்போது பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து மண்ணெல்லாம் வந்து குறைஞ்சி போயிருக்கு பாருங்கள். நம்ம வந்து செடி வச்சதோடு சரி, அதுக்கப்புறம் வந்து நான் உரம் எதுவும் கொடுக்கல. இன்றைக்கி வந்து நான் வந்து கொஞ்சம் மண்ணோடு கலந்து நான் உரத்தை போட போகிறேன். ஆட்டு புழுக்கை தான் பாருங்கள் வாங்கிட்டு வந்தேன். ரெண்டு மூட்டையில் வந்து இருந்ததை கொஞ்சம் கலந்து வச்ச உரம் நமக்கு இருக்குது. நம்ம ஏன் வந்து நம்ம மண் கலந்து போடுறோம்னா, கொஞ்சம் மண்ணெல்லாம் ரொம்ப கம்மியாக குறைஞ்சதுனால நம்ம வந்து அது ஆட்டு புழுக்கையோட ஒரு பங்கு ஆட்டு புழுக்கையும் ஒரு பங்கு மண் இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ அதை தான் நான் போட்டு விடுறேன். இப்போ நம்ம வெறும் ஆட்டுப்புழுக்கையும் போட்டு விடலாம். அது வந்து நமக்கு வந்து மண் கலவை நமக்கு நிறையா இருக்கிற செடிக்கு நம்ம வந்து வெறும் உரம் மட்டும் போடலாம். இப்போ இந்த செடி எல்லாமே வந்து கொஞ்சம் மண் எல்லாமே கொஞ்சம் அதிகமாக மேலே போடுற மாதிரி தான் இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா மண்ணோட கலந்து உரத்தையும் போட்டு விடுறேன். ஒவ்வொரு செடியாக பாருங்கள், நமக்கு வந்து ஒரு எட்டு செடி தான் நான் வந்து இன்றைக்கி வந்து நான் வந்து அதில் இருக்கிற களை செடியெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு உரம் கொடுக்க போகிறேன். அப்புறம் காஞ்சி போன இலைகளெல்லாம் நான் கட் பண்ணிவிட்டு சில செடிக்கெலாம் வந்து முட்டு கொடுக்க போகிறேன். நமக்கு வந்து டைம் நல்லா எடுக்கும். நமக்கு ஒரு எட்டு செடி நம்ம வந்து இது மாதிரி பொறுமையாக செய்யணும். ஒரு பத்து பத்து செடியாக கூட நம்ம வந்து ஒரு நாளைக்கு நம்ம வந்து செய்யலாம். ஏன்னா வந்து ஒரே சமயத்தில் நம்ம வந்து எல்லா செடியும் நம்ம வந்து செய்ய முடியாது. இந்த வாட்டி பாருங்கள், கத்திரிக்காய் செடி வந்து எனக்கு அந்த அளவுக்கு அறுவடையே கொடுக்கல, என்னன்னு தெரியல. நான் வந்து எப்பயுமே வந்து மாட்டு எரு தான் வாங்கி போடுவேன். நல்லா ஓரளவுக்கு செடி நல்லா வளர்ந்து வரும். இந்த வாட்டி நான் ஆட்டு எரு தான் வாங்கி போட்டிருக்கேன். என்னன்னு தெரியல, எனக்கு உரம் சத்துக்கள் சரியாக செடிக்கு போ கிடைக்கலையா என்னன்னு தெரியல. இல்லைன்னா வந்து கிளைமேட்னால நமக்கு வந்து இன்னும் வந்து வளர்ந்து நமக்கு அறுவடை கொடுக்கலையா என்னன்னு தெரியல. என்ன காரணம்னு தெரியல. நம்ம வந்து இப்போ ஒரு வந்து லிக்விடாக வந்து நம்ம ஒரு உரமும் நம்ம வந்து தெளித்து விடணும். நான் வந்து தேமோர் கரைசல் தான் வந்து இப்போ நான் மேலேயும் தெளித்து விடலான்னு இருக்கிறேன். இந்த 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 வாரம் நம்ம வந்து இப்போ எல்லா செடியுமே வந்து நம்ம உரம் கொடுத்துட்டு அடுத்த வாரத்தில் நம்ம வந்து தெளித்து விடலாம். இந்த செடி பாருங்கள், இதுதான் வந்து நமக்கு ஒரே செடியில் ரெண்டு வகையான காய் நமக்கு கிடச்சிது. கத்திரிக்காய் செடி ரெண்டு கலரு, ரெண்டு விதமான கத்திரிக்காய் நம்ம பறித்தோம்.
அது பறிச்சதோடு சரி, அதுக்கப்புறம் வர பூக்கள் எல்லாமே வந்து உதிர்ந்து உதிர்ந்து போயிடுச்சு. பூக்களே வந்து நிற்க மாட்டேங்குது. நிறைய பூக்கள் பூக்குது, ஆனால் அது அப்படியே ஃபுல்லாக உதிர்ந்து போகுது, காயாக மாற மாட்டேங்குது. நம்ம வந்து இப்போ கொஞ்சம் உரம் கொடுத்து பார்ப்போம். தேமூர் கரைசல் நம்ம வந்து தெளித்து பார்க்கலாம், எப்படி உரம் ரெடியாக அது இதுக்கப்புறம் வந்து நமக்கு காய்கள் கொடுக்குதான்னு பார்க்கலாம். அதே மாதிரி பாருங்கள், மழையே கிடையாது. இந்த பக்கத்தில் வந்து மழைன்றதே வந்து ஒரு வாட்டி எப்பயாவது தான் கொஞ்சம் பெய்யுது. மற்றபடி மழை வந்து இந்த ஆடி மாதத்துல நமக்கு வந்து எதிர்பார்த்த அளவுக்கு மழையே இல்லை. செடிகள்லாம் வந்து வெயிலில் வந்து ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்குது. வெயில் ரொம்ப ஓவராக இருக்குது. இதனாலே வந்து இலைகள்லாம் வந்து ரொம்ப வந்து காஞ்சி போகுது, பழுத்து போகுது. நம்ம தண்ணி வந்து டெய்லி விடுற மாதிரி இருக்குது இப்போ நம்ம தோட்டத்தில். பாருங்கள், நான் வந்து ஒவ்வொரு செடியாக வந்து எடுத்து வச்சுக்கிட்டு அதில் இருக்கிற களைச்செடியெல்லாம் எடுத்து பறித்து போட்டுட்டு பொறுமையாக செய்கிறேன் பாருங்கள். நம்ம வந்து எப்பவுமே செடி வச்சுருந்தோன்னா கொஞ்சம் ஒரு வேலை செய்கிறதா நம்ம கொஞ்சம் பொறுமை தேவைப்படும். நம்ம மாட்டும் கடகடன்னு பண்ணி பண்ணுறக்கூடாது. செடிக்கு வந்து பாதிப்பு ஏற்படாமல் நம்ம செய்யணும். கிளறும் போதும் சரி, நம்ம வந்து அதை கட்டும் போதும் சரி, செடி எதுவும் பாதிப்பு வேர் எதுவும் பாதிப்பு இல்லாமல் பொறுமையாக வந்து நம்ம செய்யணும். அப்போ தான் வந்து நல்லா சூப்பராக வந்து நமக்கு வளர்ந்து வரும். சில உரங்கள் போட்ட உடனேவே செடி என்ன ஆகும்னா அப்படியே வந்து இறந்து போயிடும். அப்போ அதுக்கு என்ன காரணம்னா வந்து ஒன்று வந்து வேர் நம்ம எதனா டிஸ்டர்ப் பண்ணியிருப்போம். அது உரம் கொடுக்கும்போது கிளறி விடும்போது வேர் எதனா நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணதுனால இருக்கலாம். நம்ம போடுற உரம் வந்து அந்த செடிக்கு வந்து சட்டுன்னு வந்து ஏற்றுக்காத சூழ்நிலையும் வரலாம். அதனால் உரமும் வந்து நம்ம பார்த்து தான் போடணும். அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம அதிகமாகவும் போடக்கூடாது. ஓரளவுக்கு நம்ம தொட்டிக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து உரத்தை போட்டுக்கலாம். இந்த கத்திரிக்காய் பாருங்கள், எல்லாமே பாருங்கள் அப்படியே வதங்கி தொங்குற மாதிரி இருக்குது பாருங்கள். அந்தளவுக்கு வெயில் இருக்குது. நான் அந்த வேலையை வந்து நான் வந்து இப்போ காலையில் வந்து செய்கிறேன். ஏன்னா நமக்கு சாயந்தரத்தில் வந்து நமக்கு டைம் இருக்க மாட்டேன்றதுனால நான் வந்து காலை டைமில் வந்து ஒரு ஒம்பது மணி போல் வந்து நான் அந்த வேலையை செய்கிறேன். செடிகள்லாம் எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் நிழல் பகுதியில் வச்சுட்டு ஒவ்வொரு தொட்டியாக நான் ஊற்றி செஞ்சிட்ருக்கிறேன். எப்பவுமே நான் வந்து ரொம் வெயில் சமயத்தில் வந்து நான் அந்த அளவுக்கு வந்து மாடியில் வந்து வேலை செய்ய முடியாது. காலையிலே வருவேன். ஆனால் அப்படியே செஞ்சிகிட்டே இருக்கும்போதே நல்லா வெயில் வந்துடும். அப்படியே நம்ம பாதியில் விட்டுட்டும் போக முடியாது இல்லையா? அந்த சமயத்தில் என்ன பண்ணுவேன்னா செடிகளை எடுத்து வந்து ஓரமாக வச்சுட்டு கொஞ்சம் என்னோடய போர்ட்டிகாலில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிழல் நிழல் இருக்கும். அந்த சமயத்தில் அந்த இடத்துல வச்சுட்டு அந்த வேலைகளை செய்வேன். ஆனால் எப்பயுமே வந்து ரீபாட்டிங் பண்ணுறது, பதியம் போடுறது, செடியை மாற்றி வைக்கிறது, இது எல்லாமே நான் வந்து சாயந்தர சமயத்தில் தான் செய்வேன். காலையில் வந்து நான் செய்ய மாட்டேன். ஏன்னா நம்ம காலையில் வச்சோம்னா காய்கிற வெயிலுக்கு வந்து நம்மளுக்கு அப்படியே செடியெல்லாம் தோண்டு போயிடும். அது அந்த அளவுக்கு வந்து வேர் பிடிச்சி வராது. என்ன தான் நம்ம வந்து நிழல்ல தூக்கி வச்சுட்டு போனாலும் அந்த அளவுக்கு செடி வந்து அப்படியே தொங்கி போயிடும், தலை தொங்கி போய் கிடக்கும். நம்ம எப்பயுமே வந்து நம்ம ஒரு செடியை மாற்றி வச்சாலும் சரி, எந்த வேலை செஞ்சாலும் சாயந்தரத்தில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு செடி வந்து நல்லா வந்து உயிர் தப்பி வளர்கிறதுக்கு ரொம்பவும் ஹெல்ப் பண்ணும். இங்கே பாருங்கள், இந்த முடக்கத்தான் கீரையை வந்து நான் இப்போ தொட்டிலேருந்து பறித்தேன். அதை நம்ம வந்து வேஸ்ட்டு பண்ண தேவையில்ல. ஏதாவது ஒரு சின்ன தொட்டியில் நம்ம வந்து வச்சு வளர்த்துக்கலாம்.
கத்திரிக்காய் பாருங்கள், கீழே வந்து நல்லா வந்து வளர்ந்து வருது. நான் அப்படியே விட போகிறேன், அதை கட் பண்ணி விடலாம், எப்படி வருதுன்றதை பார்க்கலாம். இந்த வாட்டி வந்து நம்ம கத்திரிக்காய் அறுவடையை எடுத்தே ஆகணும். அதுக்காக வந்து சில உரம்லாம் நம்ம போட்டு தான் ஆகணும். இப்போ பாருங்கள், நான் கத்திரிக்காய் செடியை மட்டும் தொடர்ந்து நான் என்னென்ன உரம் போடுறேன்றதை நான் உங்களுக்கு தனித்தனியாக வீடியோ எடுத்து போடுறேன். அது வந்து உங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இப்போ நான் வந்து ஆட்டுப்புழுக்கை வந்து நான் இப்போ மண் கலவையிலையும் கலந்து போட்டேன். இப்போ அதுக்கப்புறம் வந்து ஒரு வாட்டி இப்போ வந்து நான் இப்போ கலந்து உரத்தோட கலந்து போட்டிருக்கேன். இப்போ அடுத்து என்ன உரம் போடுறேன் அப்படின்றதையும் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு சின்ன ஒரு பிளாஸ்டிக் கவர் தான் எனக்கு கிடச்சிது. அந்த கவரில் வந்து இப்போ நான் அந்த முடக்கத்தான் கீரையை வச்சுட்டேன். இது எப்படி வளர்ந்து வருது அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து துணிக்கு போடுற லிக்விட் கவர் தான் இது. அது நல்லா திக்காக இருந்ததுனால எனக்கு வந்து அதை தூக்கி போட மனசு இல்லை. சரி நம்ம வந்து அதில் செடி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ நட்டு விட்டுட்டு நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா திக்காக இருக்குது. நமக்கு இந்த க்ரோ பேக்லாம் வாங்குகிறோம் இல்லையா செடி வைக்கிறதுக்கு, அதை விட இது நல்லா ரொம்ப ஸ்ட்ராங்காக திக்காக இருக்குது. ரொம்ப நாளைக்கு வரும். நம்ம அதில் வந்து நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன செடியை வச்சுக்கலாம். பாருங்கள், நான் ஃபுல்லாக வந்து இப்போ வந்து அழகாக வந்து எல்லாத்துக்கும் உரத்தெல்லாம் போட்டுட்டு கட் பண்ணி விடுறதெல்லாம் கட் பண்ணிவிட்டு குச்சி வச்சு கட்டுறதெல்லாம் கட்டி விட்டுட்டேன். இப்போ லாஸ்ட்டாக நம்ம என்ன பண்ணணும்னா தண்ணி நல்லா விட்டுக்கலாம் கொஞ்சம். நம்ம எப்போ நம்ம உரம் கொடுத்தாலும் தண்ணி நல்லா ஃபுல்லாக விட்டுடணும் செடிக்கு. அப்போ தான் அந்த உரங்கள்லாம் வந்து சீக்கிரமாக வந்து அப்சர்வ் ஆகிக்கும் செடியில். பாருங்கள், நல்லாவே சூப்பராக தண்ணி விட்டுட்டு நம்ம அந்த வீடியோஸ் இதோடு முடிச்சுக்கலாம். இன்னும் வந்து நம்ம தோட்டத்தில் வந்து அடுத்தடுத்து என்ன வேலைகள் பண்ணுறோம் அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். செடிகள்லாம் வச்சிங்கன்னா அதை வந்து நம்ம வந்து எப்படிலாம் வந்து பராமரிக்கலாம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கத்திரிக்காய் செடி பாருங்கள், நம்ம தோட்டத்தில் இதோட வந்து நமக்கு ஒரு எட்டு த கத்திரிக்காய் செடி இருக்குது. இதுக்கப்புறம் வந்து நான் விதை எதுவும் இப்போ நான் போடலை. இதிலிருந்து தான் நான் வந்து விதைகளை சேகரித்து அடுத்த சீசனுக்கு நான் வந்து போடணும். பாருங்கள், சூப்பராக வந்து நம்ம செடிகளுக்கு உரங்கள்லாம் போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டோம். செடிகள்லாம் பாருங்கள், பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது அடுத்தடுத்த வீடியோவில் இது செடிகள்லாம் எப்படி வளர்ந்து வருது அப்படின்றத பார்க்கலாம். வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thank you.